இந்தியாவில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் எழுபத்தி ரெண்டு லட்சம் டிஜிட்டல் நிதி மோசடியில் பதினோராயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்தியாவில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் எளிமையாக இருப்பதால் பணப்பரிமாற்றம் உள்ளிட்ட பணிகளை எளிதாக முடிந்து விடுகின்றன. தொழில் நிறுவனங்கள், வர்த்தக பாதையில் இருப்பவர்களுக்கு இந்த பரிவர்த்தனை வரப்பிரசாதமாகவே இருக்கிறது. நன்மை ஒரு பக்கம் இருந்தாலும் இதுபோன்ற டிஜிட்டல் பணபரிவர்த்தனைகளில் பல்வேறு நிதி மோசடி சம்பவங்கள் அரங்கேறி வருவதையும் யாரும் மறுக்க முடியாத ஒன்றாகிவிட்டது. எவ்வளவுதான் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொண்டாலும் டிஜிட்டல் நிதி மோசடி சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டேதான் வருகின்றன. இந்த நிலையில் பதிவேட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு கடந்த ஜனவரி மாதம் வரையில், அதாவது மூணு ஆண்டுகளில் எவ்வளவு நிதி மோசடி சம்பவங்கள் நடந்திருக்கின்றன, இதில் சம்பந்தப்பட்டவர்கள் எவ்வளவு பணம் இந்த சம்பவங்களில் இழந்திருக்கின்றனர் என்ற தகவலை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் பத்தொம்போது லட்சத்து தொண்ணூற்றி நாலு நிதி மோசடி சம்பவங்களில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபாயும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் இருபத்தி எட்டு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் நிதி மோசடி சம்பவங்களில் நான்காயிரத்தி நானூற்றி மூணு கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுகளில் ஜனவரி மாதம் வரை இருபத்தி மூணு லட்சத்து எண்பத்தி ஒம்போதாயிரம் நிதி மோசடி சம்பவங்களில் நான்காயிரத்து இருநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாயும் பாதிக்கப்பட்டவர்கள் இழந்திருக்கிறார்கள் என்றும், ஆக கடந்த மூணு ஆண்டுகளில் எழுபத்தி ரெண்டு லட்சத்து ஐந்தாயிரம் சம்பவங்களில் பதினோராயிரத்து நூற்றி எண்பத்தஞ்சு கோடி பேர் கோடி ரூபாயை இழந்துள்ளனர் என்றும், இதன் மூலம் இதுவரை பதிமூணு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் புகார்கள் தொடர்பாக நான்காயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு கோடி ரூபாய் பாதுகாக்கப்பட்டிருப்பதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.